வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வணக்கம் வித்யா வீரப்பன் அவர்களே, வணக்கம். வேற என்ன வேணும் எனக்கு? இதை விட பெருசா என்ன வேணும்? எம்எல்ஏ, எம்பி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. எனக்கு இதுதாங்க பெருமை. இதை விட சிறந்த அடையாளத்தை வேற யாரு கொடுக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க வித்யா வீரப்பன் அவர்களே.
வீரப்பன் பொண்ணுன்ற ஒரு அடையாளத்தை விட வேற ஏதாவது வேணுமா என்ன? எனக்கு எம்எல்ஏ எம்பி அதெல்லாம் இல்லைங்க, என்னோட அப்பா பொண்ணுன்னு அவ்வளவுதான்.
என்னமோ சொன்னீங்க, நல்லா இருக்கு. இன்னொரு தடவை சொல்லுங்களேன்.
வீரப்பன் பொண்ணுன்ற ஒரு அடையாளத்தை விட வேற ஏதாவது வேணுமா என்ன?
இதை விட நல்ல அடையாளத்தை வேற யாரும் உங்களுக்கு கொடுத்துட முடியாது. சரி, ஓகே. இந்த அடையாளமே மிகச்சிறந்த அடையாளம் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இருந்தா, உங்க அப்பங்க, உங்க அப்பன் யாருன்னு இவன் சொல்றான் கேளுங்க. இப்பவும் சட்டப்படி வீரப்பன் குற்றவாளி குற்றவாளி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்க அப்பா அப்படிங்கிறதுக்காக நீங்க வேணா புனிதப்படுத்தி இருக்கலாம், ஆனா நீங்க புனிதப்படுத்துற இன்னொருத்தர் உங்க அப்பாவை அசிங்கப்படுத்தியிருக்காரு.
இந்த நாட்டிலே களவு செய்பவன், திருடுபவன், நிலத்தின் வளத்தை கொள்ளையடித்து கொழுப்பவன் எல்லாம் சமூகத்தில் பெரிய மனிதர்கள், போற்றத்தக்கவர்கள். அண்மையிலே நானும் என் தம்பி துரைமுருகனும் பேசிக் கொண்டிருந்தோம். அதற்கு சான்று புஷ்பா என்கிற ஒரு திரைப்படம். அது போன்ற படங்கள் தான், திரைப்படங்கள் தான் இன்று ஏகப்பட்ட படங்கள் உருவாகி வெற்றிகரமாக ஓடுகிறது. மக்களின் மனநிலையை மாறிக்கொண்டிருக்கிறது. சந்தன மரக்கட்டையை வெட்டி விற்பது, கடத்துவது என்பது சட்டப்படி குற்றம். ஆனால் தொடர்ச்சியாக அந்த குற்ற செயலை செய்கிறவன் கதையிலே கதாநாயகன், ஹீரோ. அதை தடுக்க போராடுகிற காவல்துறை அதிகாரி வில்லன், கெட்டவன்.
அந்த பட இவர் குறிப்பிடுற அந்த படத்துல வர கட்டை செம்மர கட்டை. அவன் எவ்வளவு தெளிவா செம்மர கட்டைன்னு சொல்லாம சந்தன கட்டைன்னு சொன்னான் பாத்தீங்களா? அதையும் தாண்டி அது வெறும் படம்தான், அது அவன் படமா சொல்லவே இல்லை. வித்யா வீரப்பன் நீங்க அடிச்ச ஸ்டெண்டை பார்த்து பயந்து அவன் இன்னொரு ஸ்டெண்டை அடிச்சிருக்கான். இன்னொரு காளியம்மாள் கட்சிக்குள்ள உருவாயிரவே கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட லட்சியம். ஒரு கவுன்சிலர் ஜெயிச்சிடக்கூடாது, எம்எல்ஏ ஜெயிச்சிடக்கூடாது, கட்சி ஜெயிச்சிடக்கூடாது, கட்சிக்குள்ள உட்காந்துக்கிட்டு இவனுங்க மட்டும் சம்பாதிக்கணும். இந்த ஈர வெங்காயம் தெரியாம நீங்க வேற வந்து வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு கிடக்குறீங்க. சீமான் விஜயலட்சுமி பிரச்சனை பெருசானதுக்கு காரணமே நீங்க தாயா, ரிப்போர்ட்டர்ஸ் ஆனா நீங்க தான்.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பேச வைக்கிறாங்க. இது ஏன் நீங்க போய் வீடியோ எடுத்து போடுறீங்க? ஏன் அந்த கேள்வி கேக்குறீங்க? அவங்கள ஏன் பேச வைக்கிறீங்க? இவரை ஏன் பேச வைக்கிறீங்க?
அவங்க வாட்டுக்கு ரெண்டு பேரும் ஓரம் ஓரமா உட்கார்ந்து இருந்தாங்க. அந்த அம்மா கிட்ட போய் நீங்க வீடியோ வாங்கிட்டு வந்து இங்க டெலிகாஸ்ட் பண்றது, அதை பத்தி இவர்கிட்ட கேள்வி கேட்டு அதை நீங்க டெலிகாஸ்ட் பண்றது, நீங்க கேட்காம இருந்தா என் சித்தப்ப ஏன் பொங்குறான்? அவன் சிம்மில வச்ச பாலுங்க ஒரு நாள் கூட பொங்குனது கிடையாது. 15 வருஷமா விஜயலட்சுமி பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, என்னைக்காவது பொங்கி இருக்கானா? இந்த சீமானுக்கு வேண்டி பேச போற இந்த மாமாக்கள் எல்லாம் விஜயலட்சுமி கிட்ட இந்த மாமா உன் மேல உயிரா இருக்காரு, இந்த மாமா உன் மேல உயிரே வச்சிருக்காருன்னு புழுகிட்டு இருக்காங்க. மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன், அந்த மழை காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு அப்படின்னு ஒரு வீடியோ மட்டும் கொடுங்கக்கா. ஏன்னா எங்க அண்ணன் சாப்பிடவே இல்லை 3 நாளா. 3 நாள் ஆச்சுக்கா, கொலை பட்டினியில உட்காந்துருக்காரு. ஜஸ்ட் ரெமி மார்ட்டின்னு சிக்கனையும் தவிர வேற எதுவுமே தொட மாட்டேங்கிறாரு. ஒரே ஒரு வாய்ஸ் அனுப்புக்கா, வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. அந்த வீடியோவை எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கிற சீமானு அல்ல சைமனு, குடகுமலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி அப்படின்னு எடுத்து குடிச்சிட்டு மறுபடியும் வீடியோ பாக்குறாருக்கா. அடுத்த வீடியோ, என் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போல பொன்னானது. உடனே சீமான் ஆர்வி உதயகுமார் கிட்ட இருந்து 2-3 வார்த்தை கடன் வாங்குறாரு. கட்டிலிடும் சூட்டோடு தொட்டில் கட்டு அன்னமே, முல்லைக்கனி தரம் வந்த பிள்ளைக்கனி வேண்டவே வேண்டாமே. பாத்தீங்களா என்னம்மா பாட்டுலயே பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். வித்யா வீரப்பன், உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேனே, இந்த வீடியோவையும் ஆடியோவையும் மாத்தி மாத்தி கொண்டு போற அந்த மாமாக்கள் இப்ப இல்லைன்னு நினைக்கிறேன். உங்க அப்பா ஒரு ஆடியோ கேஸ்ட் அனுப்புவாரு, அதை வாங்கி கொண்டு வந்து இங்க ஒருத்தர் கொடுப்பாரு, இங்க கொடுக்குற லெட்டரை கொண்டு போய் அங்க ஒருத்தர் கொடுப்பாரு. இதுல குறைஞ்சபட்சம் நேர்மையும் இருந்துச்சு, சில நல்ல விஷயங்களும் இருந்துச்சு. ஆனா இதுல முல்லை கொடி தரும் அந்த பிள்ளைக்கனி வேண்டவே வேண்டாமே. உங்க அப்பா வீரப்பனையும் உங்க சித்தப்பனையும் சேர்த்து பேசுறதுல உங்களுக்கு தாங்க அசிங்கம். இதுல ரிப்போர்ட்டர்ஸ் வந்து விளையாடுறாங்க. உண்மையாலுமே யார் விளையாண்டாங்கன்னு உங்களுக்கு தெரியவே இல்லை. நீங்க வேற ஸ்கூல்ல நடத்திட்டு இருக்கீங்க. இந்த பாலியல் பாலியல்ங்கிற வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது, ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்றீங்களே. இந்த கற்பழிப்புங்கிற வார்த்தை மட்டும் என்ன கர்ச்சீஃப் எடுத்து மூக்கு சுந்துற வார்த்தையா? நம்ம எவ்வளவோ டெவலப் ஆகி வந்துட்டோம் வித்யா மேடம். நீங்க இன்னும் குழந்தை மாதிரியே நடந்துகிட்டு இருக்கீங்க. ஒரு ஸ்கூலோட ஃபவுண்டர் மாதிரி நடந்துக்கங்க. குருடன் அப்படின்னு படிக்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கு, என்னடா பெரியார் இப்படி எழுதியிருக்காரே அப்படின்னு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது. அந்த காலத்துல இதெல்லாம் புழக்கத்துல இருந்த வார்த்தைகள். இன்னைக்கு நம்ம எப்படி தெரியுமா பேசுறோம்? விஷுவலி சேலஞ்சு. அந்த வார்த்தையே உங்களுக்கு பெரிய ஒரு கான்பிடென்ட்டை கொடுக்கும்ல. இப்போ இந்த காலத்துல குருடன்னு சொல்றது நமக்கு குத்தத்தானே செய்யுது. குத்தணும், குத்துனாதான் படிச்சு நம்ம டெவலப் ஆகி வந்திருக்கோம்னு அர்த்தம். கற்பு கற்பு கற்பழிக்கிறான் அப்படிங்கிறது ஒரு ஆண் ஒரு பெண்ணை கற்பழிச்சிட்டானாமா, அந்த பெண்ணுக்கு கற்பு போயிடுச்சான். இவ்வளவு கேவலமான சொற்கள் எல்லாம் நம்ம இதுல இருந்துகிட்டு புழக்கத்துலதான் இருந்துச்சு. அந்த வார்த்தையெல்லாம் எடுத்துதான் பாலியல் சுரண்டல். ஃபர்ஸ்ட் பாலியல் வன்புணர்வு. அந்த பெண்ணுக்கு எந்த விருப்பமும் இல்லாம ஒரு ஆண் மூர்க்கத்தனமா, அதுக்கு பேரு பாலியல் வன்புணர்வு. பாலியல்னு எடுத்துக்கிட்டா அது நார்மலா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ரெண்டு பேர்த்தோட சம்மதத்தோட நடக்கிறது. இந்த பாலியல் சுரண்டல் அப்படிங்கிறது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னை நான் ராணி மாதிரி பாத்துக்குவேன், இப்ப நான் உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சீமான் சொல்ற மாதிரி, இதுக்கு பேரு பாலியல் சுரண்டல். இந்த தப்பு பண்றவங்க பேரு பாலியல் குற்றவாளி. இதுல உங்களை எல்லாம் உட்கார வச்சுட்டு இந்த நீங்க நிரூபிச்சிட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கறான். அதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்கறான். ஆதாயம் இருக்குது, மாமா கெட்டவன் இல்ல கேடு கெட்டவன். ரம்மு கொடுத்துருந்தா மொத்தமா முடிஞ்சிருக்குங்க. பாதிதான் ஆதாங்க, ரம் முழுசா கொடுத்திருந்தா எல்லாமே முடிஞ்சிடும். அந்த இதுக்கு பேரே வேற. அப்புறம் இதெல்லாம் தாண்டி வித்யா வீரப்பன் அவர்களே, இந்த ஆண் சமூகத்தினால பல காலமா பெண்கள் ஏமாத்தப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்ப கூட அந்த விஷயமெல்லாம் ஆணுக்கு சாதகமா தான் இருக்கு. என்ன வார்த்தை யூஸ் பண்றான்? நீ விருப்பப்பட்டு தானே வந்து படுத்தேன்னு உங்க முன்னாடி எல்லாம் வச்சுதான் கேக்குறான். நீங்க தானங்க திருப்பி கேட்டிருக்கணும். டக்குன்னு செருப்படுத்து ஒரே அப்பு விட்டு போட்டு உனக்கு விருப்பம் இருந்துச்சா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கணுமா வேண்டாமா? அப்படி கேட்டிருந்தீங்கன்னா நீங்க நாத்தாக்கால பயணிக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அதாவது உங்களோட சித்தி, அதாவது சித்தப்பாவோட ஒய்ஃப் சித்தி தானே, அந்த சிச்சித்தி தான் சொன்னாங்களாமா, இந்த கட்சிக்குள்ள இவ்வளவு பொம்பளைங்க இருக்கும்போது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதுக்கு விவரம் உங்களுக்கு இருக்கா இல்லையா? இதுக்கு விவரம் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா சித்தப்பா கிட்ட போய் விவரமே இல்லாம ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. என்ன சித்தப்பா இது, என்ன விளையாட்டு, என்ன இது அப்படின்னு கேட்டதுக்கு அவன் ஒரு விளக்கு வெங்காயத்தை உரிச்சு கொடுத்துருக்கானாமா. அதை கேட்டு கண்ணுல தண்ணி வந்துருச்சாமா. தண்ணி கேளுங்க அந்த கொள்கை வெங்காயத்தை.
நான் கேட்டேன் அவர்கிட்ட, சித்தப்பா இதெல்லாம் என்ன, ஏன் இப்படி பண்றாங்க, எனக்கு இது பாக்குறதுக்கு எனக்கும் புரியும் இல்லைங்களா என்ன நடக்குதுன்றது, அதனால கேட்டேன். அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னாரு, காமராஜருக்கே மகன் இருக்கு அப்படின்னு சொன்ன சமுதாயம் இது. இந்த மாதிரி நம்மளோட தமிழ் தலைவர்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரியான பெண்களை வச்சு அசிங்கப்படுத்தக்கூடிய வரலாறு நிறைய இருக்கு. முத்துராமலிங்க தேவருக்கு கல்யாணம் பண்ணி வச்ச சமுதாயம் இது. அதனால எனக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை, நம்ம கொள்கையை பார்ப்போம் அப்படின்ற வார்த்தை தான்.
காமராஜர் முத்துராமலிங்க தேவருக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு பார்த்த சமூகம் தானே இது. அதனால இந்த யோகி சிகாமணி மேலையும் தவறான புகார் சொல்றாங்க. நீ இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காத மகளே, நீ கொள்கையை பாரு, விரும்பித்தானே வந்து படுத்த. காமராஜரும் சொல்ல முத்துராமலிங்க தேவரும் சொல்லல. என்னமோ குச்சிக்குள்ள இருக்கிற பிள்ளைய அவங்க ரெண்டு பேரும் அதை சொல்லலையே, ஏதோ காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைய அப்படியே தூக்கிட்டு போன மாதிரி இல்ல அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்லல. இதையெல்லாம் தாண்டி அவங்க வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிற யாரோ ஒருத்தங்க மாசம் மாசம் 50,000 ரூபாய் பெங்களூருக்கு அனுப்பி வைக்கவே இல்லை. அதையும் தாண்டி அவங்க யாருமே அரைகுறை ஆடையோட வந்து நின்று கேமரா பக்கத்துல நின்று குரங்கு மாதிரி டைலாக் பேசல
பொண்டாட்டி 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 பொண்டாட்டி.
அப்படின்னு கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையும் அவங்க கூப்பிடல. அந்த வழியில வந்த இவரை நாங்கள் கேவலமாக பேசுகிறோம். ஏம்மா நீ தானம்மா பக்கத்துலேயே உட்காந்துருந்த, உனக்கு தெரியுமா தெரியாதா? இந்த இத்தனோட பீத்த நாயத்தை போய் விளக்கமா அவன்கிட்ட ஏம்மா போய் கேட்குற? இல்லை அவன் அதை சொல்லிடுவான் ஒத்துக்குவான்னு நம்புறீங்களா? மகளே மகளே, நான் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்ததெல்லாம் உண்மைதான். என்னோட மூத்தோர்கள்லாம் எனக்கு மாமா வேலை பார்த்ததும் உண்மைதான். அதுலயும் எங்க அப்பா பாரதி ராஜா எங்க அம்மாவோட அண்ணனாவே மாறிட்டாரு. என் சகத்தோட சேர அம்மாவோட தம்பியா மாறிட்டாரு. என் தம்பி சாட்ட எங்க அம்மாவோட தம்பியா மாறினா. அவ்வளவு ஏன் கஸ்தூரி மேடம் எங்க அப்பாவோட தங்கச்சி எப்படி போட்டாலும் மாமா தானே அத்தை தானே வருது, மாமா வரலையே. சரி ஓகே, அவங்களும் அந்த வேலையை பார்த்தாங்க. இப்படி அத்தனை பேரும் ஏன் இப்ப ரீசெண்டா கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொந்த அக்கா புருஷன் மாமான்னு தான் கூப்பிடுவேன், மாமான்னு கூப்பிடுறதோட நிறுத்தாம மாமாவாவே ஆக்குனேன். அவர் அங்க போய் என்ன மாமான்னு சொல்ல, நான் அவரை மாமாவாக்க, ஒரே கூத்தாவே இருந்துச்சு எங்களுக்குள்ள. இதெல்லாம் வித்யா வீரப்பன் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு சாதாரணமா அவன் சீமானோட பையனோட ஃப்ரெண்டுக்கு தெரியும் என்ன விஷயங்கிறது. ஆனா அவரோட புள்ள நீங்களே சொல்லுங்க எது உங்களுக்கு அடையாளம்னு?
வீரப்பன் பொண்ணுன்ற ஒரு அடையாளத்தை விட வேற ஏதாவது வேணுமா?
இந்த அடையாளத்தை அவன் என்ன சொன்னான்னு கேளுங்க. எவ்வளவு தெளிவா காட்டழிக்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், மரத்தை வெட்டுறவன் இவன்லாம் குற்றவாளியாமா. கூட சொல்ல வேண்டிய பாலியல் குற்றவாளிய பத்தி இவன் சொல்லவே இல்லை, அவன் பேர் தான் அது. ஆனா உங்க அப்பா குற்றவாளியாமா. இந்த வீணா போன சித்தப்பனுக்கு நீங்க சப்போர்ட். வித்யா வீரப்பன் பர்சனலாவே உங்ககிட்ட நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அவனாவது தமிழ் தேசியத்தை பேசிட்டு இருக்கா, நீங்க தமிழ் தேசியத்துல வாழ்ந்ததாவே சொல்றீங்க. பெண்ணை மதிக்காத எவனும் மனுஷனே கிடையாது. எப்ப சொல்ல போறீங்க? அதையெல்லாம் விட்டுட்டு இவங்க கேட்டாங்க, அவர் கோவத்துல சொன்னாங்க அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இவனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ண போனீங்கன்னா ஆத்தா ஊஞ்சேல பாட்டுல அருமையான வரி ஒண்ணு இருக்கும், கஞ்சி கொண்டு போகையில சும்மாடா இருக்கும். அதாவது அந்த சேலையை சுருட்டி சும்மாடா வச்சிருப்பாங்க. இந்த சும்மாடா சும்மா மாடு மாதிரி முட்டா மாத்திராதீங்க வித்யா வீரப்பன் அவர்களே. பெண்கள் விஷயம்னு வரும்போது அப்பனே தப்பு செஞ்சாலும் தப்புன்னு பேச வேண்டிய இடத்துல சில்லற பையன் சித்தப்பனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதெல்லாம் சரியில்லைன்னு நினைக்கிற வித்யா வீரப்பன் அவர்களே, தயவு செஞ்சு நீங்களாவது உண்மையா உங்களை மறுவாசிப்பு பண்ணிக்கங்க. இந்த வேண்டுகோள் வைக்கிறதுக்கு கூட காரணம் அடுத்த பிசுரா நீங்க வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். பெண்கள் அரசியலுக்குள்ள வர்றதுக்கு பல தடைகள் இருக்கிற இந்த காலத்துல அதையும் மீறி அரசியலுக்கு வர பெண்கள் நீங்க எல்லாரும் இந்த தருதலை கூட போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற அக்கறையில தான் சொல்றேன். அக்கறையோட நான் பேசுறேன், இனியாதும் அக்கறையோட நீங்க பேசுங்க. நாம பேசுவோம், நமக்கான அரசியலை நாமே பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.